அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ஆலோசனையின் பிரகாரம் நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை 15 முதல் 30 வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற 18 லட்சத்துக்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக 4,50,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனங்காணும் பணிகள் இம்மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு 18,54,000 பேர் தகுதி பெற்றுள்ளார்கள். இதற்காக 58.5 பில்லியன் ரூபா அரசினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. வாகன இறக்குமதி தடையை நீக்குவது தொடர்பான இறுதி தீர்மானம் 2024 ஆகஸ்ட் 2ஆம் வாரத்தில் எடுக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடு எந்த பிரச்சினையும் சந்திக்காத வகையில் விசேட வேலை திட்டத்தின் கீழ் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் அறிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் 2025ஆம் ஆண்டுக்கு முதல் வாகன இறக்குமதியில் இருக்கும் தடைகளை தளர்த்தும் விருப்பத்தை இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜூலை 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் பணிக்கு சமூகம் அளித்த ஆசிரியர்களுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த தகவலை அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை இவர்களின் பதவி உயர்வுகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஓய்வூதியத்தை பாதிக்காத வகையில் இந்த சம்பள அதிகரிப்புகள் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் வழங்கப்படும் பாராட்டுச் சான்றிதழ்கள் உரிய நாட்களில் கடமைக்கு சமூகமளித்த அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட கோப்புகளில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நிறைவேற்று தரத்துக்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வொன்றை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிபர் மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியலமைப்பில் காணப்படும் குறைகளை நீக்கி திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அரசியல் யாப்பில் அதிபர் மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடரை இணைக்க அதிபர் யோசனை முன்வைத்திருந்தார். இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தற்போதைய அரசியலமைப்புக்கமைய அதிபரின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பது தெளிவாக உள்ளதென சட்டமா அதிபர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி இலங்கை சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் மொண்டகே சரத் சந்திர இந்த மனுவை சமர்ப்பித்திருந்ததுடன் மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகளான நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு பரிசீலிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து தனது கட்சிக்காரர் ஏற்கனவே பதவி விலகல் செய்துள்ளதாக மைத்திரிபால சிறிசேன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். பாடசாலை அதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக தாம் தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக குழுவொன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தரத்தில் இருக்கும் ஒருவர் அதிபர் தரத்துக்கு தகுதியின் அடிப்படையில் மாற்றப்படும் போது அவர்களின் அடிப்படை கொடுப்பனவு குறைவடைகின்றது. இது காலங்காலமாக இருந்து வரும் பிரச்சினையாகும். இந்த விடயம் தொடர்பாக நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளேன். இதனூடாக தொடர்பாடல் கொடுப்பனவு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவுகளை திரைசேரியின் உதவியுடன் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்க சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டணி தொடர்பில் சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டலஸ் அழகப்பெரும சஜித் பிரேமதாசாவுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கையெழுத்திட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைய சுதந்திர மக்கள் காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரித கேர தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இரண்டு கட்சிகளினதும் தலைவர்களுக்கிடையில் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலுள்ள தேசிய நூலக ஆவணவாக்கல் சபைகள் சபை கட்டடத்தில் பாரிய தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் அங்கு பதற்ற நிலை நிலவியுள்ளது. இந்த கட்டடத்தின் தரைத்தளத்தில் உள்ள ஒன்று கூடும் மண்டபத்துக்கு அருகிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தீயை கட்டுப்படுத்தும் பணியில் பல தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னரே இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 46 பிரதிநிதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது.
ரயிலில் பயணித்த ஒருவர் புதன்கிழமை பிற்பகல் பெம்முல்லை ரயில் நிலையத்துக்கு அருகில் ரயிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். கடும் நெரிசலுக்கு மத்தியில் பாதுகாப்பற்ற வகையில் ரயிலில் பயணம் செய்த பயணியொருவரே இவ்வாறு ரயிலிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். கோட்டையிலிருந்து பொல்காவலை நோக்கி சென்ற ரயிலிலிருந்து விழுந்தே இவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 15 லட்சம் அரசு ஊழியர்களுக்காக 20,000 ரூபாய் அதிகரிப்புடன் சம்பளத்தை வழங்குவதற்கு வருடாந்தம் 275 பில்லியன் ரூபாய் நிதி அவசியம் என்றும் அது தலா தேசிய உற்பத்தியில் 1% என்றும் நிதிராயங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அந்த நிதியை உழைப்பதற்காக தற்போது காணப்படும் வட்வரியை 4% அதாவது வரி வீதத்தை 22% அதிகரிக்க வேண்டும் என்றும் அது தவிர நிறுவன வரி வீதத்தை 42% என்ற மட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பொருளாதாரத்தை மேலும் அழுத்தத்துக்குட்படுத்த வேண்டி ஏற்படும் என்றும் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை அதிகரித்தல் ஒவ்வொரு கடன் மறுசீரமைப்பை மீள திருத்துவதற்கான நடவடிக்கையாக கூடும் என அமைச்சர் சகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சேவையை விட்டு விலகியதாக கருதப்படும் அறிவிப்பின் பிரகாரம் தமது சேவையின்றி ரயில் சேவையை முன்னெடுக்க முடியுமாயின் அதனை செய்து காட்டுமாறு ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் சவால் விடுத்துள்ளது. ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேதே சோமரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். எங்களுக்கு பயமில்லை, வீட்டில் இருக்கவும் நாங்கள் தயார். இந்த அடக்குமுறைக்கு எதிராக நாளை மேலும் பல தொழிற்சங்கங்களும் திரண்டு வரும். ரயில் நிலைய அதிபர் ஒருவர் கூட இந்த கடிதங்களுக்கு பயப்படப் போவதில்லை. எங்களுக்கு வேறு வழியில்லை. பயணிகளுக்கு ஏற்படும் சிரமம் தொடர்பில் அதிகாரிகள் தீர்வு காண வேண்டும் என்று குறிப்பிட்டார். ரயில்வேயின் பதில் பொது முகாமையாளர் SS Mudalige விடுத்த அறிவித்தலுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் இளம் குடும்ப பெண்ணொருவர் மின்சார தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தில் 28 வயதுடைய பாபு துஷ்யந்தினி என்னும் 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் நேற்றிரவு சாப்பாட்டுக்காக ரைஸ் குக்கரில் சோறு சமைப்பதற்காக தயாரான போது திடீரென மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த பெண்ணை உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என போலீசார் குறிப்பிட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தின் அபிவிருத்தியை மீண்டும் ஆரம்பிக்க ஜப்பானின் நிறுவனமான ஜைக்கா இணங்கியுள்ளது. சலுகை கடனுதவியின் கீழ் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்தார். கடந்த காலங்களில் அரசாங்கம் கடனை செலுத்த முடியாத காரணத்தினால் குறித்த திட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இந்த நிறுவனம் நடவடிக்கை எடுத்தது. அதன்படி விமான நிலையத்தின் கட்டுமானத்திற்காக 570 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை ஒதுக்காமல் நிறுவனம் நிறுத்தி வைத்தது. இந்த நிலையில் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை ஆரம்பிக்க ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக விமான போக்குவரத்து மற்றும் துறைமுக அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி வந்த அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை திருகோணமலை பிரதான வீதியின் 96ஆம் கட்டை முள்ளிப்பொத்தானையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதிசொகுசு தனியார் பேருந்தின் சாரதி, நடத்துனர் உட்பட பயணிகள் சிலரும் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த அதிசொகுசு தனியார் பேருந்து பாதையை விட்டு விலகியே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தம்பலகாமம் போக்குவரத்து காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இந்நிலையில் சாரதியின் நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.